மூணு பத்து போதும்.
என்ன வீடியோ ஒரு பக்கமாக ஏன் கணக்கு போடணும்?
சரி
எல்லா எண்ணெயுமே வா.
போதும், அதான் போதும்.
ஏன் அதுலேயும் எண்ணெய் வரும்டா மொட்டை.
போதும் போதும்.
எண்ணெய் டப்பாக்கு இது எங்கள் அப்பா வச்சுக்கணும் பாரு, அதில் கொஞ்சம் ஊற்றி
இல்லை அதில் இதா அதெல்லாம் எடுத்து கவர் பண்ணிட்டு அப்புறம்
இது இது மிளகாய் கூட அப்படியே கிள்ளி போட்டுருவாங்க.
மிளகாய் நாலு கிலோ நீ
இதை எடுத்துட்டு போ, கருவேப்பிலை.
கருவேப்பிலை இருக்குங்க.
டேய் டேய் ஏன்டா இப்படி தூக்கி மேலே தூக்கி போடுற? கால் மாதிரிலாம் கொப்பளம் போட்டு வச்சுடா.
யாரு அது நானும் கில்லு சேர்த்தியண்ணா.
கரண்டி ஏறா.
எதை மசாலா வேறு
வணக்கம் நீ வணக்கம் வணக்கம் சேர்ப்போம்.
பத்து பருப்புன்னு ஒரு சைடு இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
எனக்கு பத்து ரூபாய்
பத்தம் நம்ம உள்ள போட்டு பக்கத்துல பக்கத்துலேயே இருக்குது, எடுத்து வச்சுக்க. எனக்கு இல்லையா
கொஞ்சம் பாக்கி வச்சுட்டேன்.
பாக்கி அது மாதிரி இனிமேல் எண்ணெய் எண்ணெய்க்கு போகிற அடுப்புள்ள போடு. இது வேலைக்கு ஆகாதுடா.
என்னதாங்க சொல்கிற?
ஒரு லட்சம் இல்லை, மூணு மாதம் வாடகை ஏதாவது சொன்னாங்க. அஞ்சு மாதமா மூணு மாதம்
என்ன பண்ணுறது? ம் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கமே போகிறோம். புது வீடியோ தான் போட்டே இல்லையா?
ம்
புது வீடியோ ஓ ஊ பரவாயில்ல போடு. ஒரு கலர் கலர் மறுபடியும் போடு. ரெண்டே கட்டிட்டு அதே கலர் வீடு.
போவோம்.
போடுறா, காரம் நல்லா தூக்கலாக போடுறா,
அவனுக்கு சளி பிடிச்சிருக்குது, அதனால் அவன் கேட்டுட்டு இருக்கிறான்.
எல்லாம் பறந்து போயிடும்.
இதை கொட்டித்தான் ஒன்றும்.
அவர் கொஞ்சம்
மல்லிப்பொடி தேவையான அளவு அதை போட்டு
ஆனால் கொஞ்சமாக தண்ணி ஒரு சொட்டு ஊற்றணும்.
ஒரு நிமிடம் நல்லா வந்து கிளறணும். தண்ணி ஊற்றணும். கறி நல்லா மசாலா ஏறுறதுக்கு
நல்லா இந்த பக்கம் வச்சுக்கிட்டு ஆட்டுறோம்.
அப்படியே கிளறிக்கிட்டே பெரட்டிக்கிட்டே இருக்கணும். பன்னிக்கறிக்குனே தனியாக மசாலா வைக்கிது, அந்த மசாலாவை போடணும்.
குழம்புல அப்புறமா கொஞ்சம் போட்டுக்கலாமா? இல்லை போய் போட்டு வணக்கி விட்டுட்டா?
லாஸ்ட்டாக கொஞ்சம் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் போடணும். ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்து இப்போ கொஞ்சம் போடணும், அப்புறம் கடைசியாக கொஞ்சம் போடணும். ம் நல்லா வணங்கிட்டு இருக்குது. இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வணக்குவோம். எண்ணெய் தெரிஞ்சு வரும். அப்போ தேவையான மசாலாவை சேர்ப்போம். இவர் சாப்பிட வந்தவர், இவர் தான் வந்து சிங்கப்பூர் மாஸ்டர்.
ஏய் எண்ணெயெல்லாம் கலந்து
ம்
இது சிங்கப்பூரில் போய் படிச்சுட்டு வந்துருக்கிற அப்படி.
அங்கே ரெண்டு துண்டு போயிடுச்சு.
போட்டு போட்டு போனால் பரவாயில்ல.
அதே அதே போயிடுச்சு.
மொதல் துண்டு சாமிக்கு.
அங்கே பாருடா, அங்கே பாரு,
எங்கே
கால் கடியில் பாரு. வாரு
அவர் கிண்டுன்னு கிண்டல பறந்துக்கிட்டு அங்கே போய் விழுந்து ஒரு துண்டு புகஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுவே பூமி தேவதை எடுத்துக்கிட்டா. ஓகே, அடுத்தது மேட்ருக்கு வரும். இங்கே நல்லா அடுப்பு வரைக்கணும்.
நீ மேலே ஏறி விட்றா, ஏறி விட்றப்பா. இப்போ அமிப்பிச்சுன்னு செருப்பில் அடிச்சுட்டு
தண்ணி ஊற்றுடா.
இப்போ கறி மூளை அளவுக்கு தண்ணி ஊற்றி
ஒரு பாயிண்ட்.
அந்த தண்ணி சுண்ட வரைக்கும் வேக வச்சோம்னா கறி ரெடி ஆயிரும்.
இது என்ன அப்படி உங்கள் அப்பா வீட்டு மிளகா அப்படி. ம் ம் என்ன
போகல.
டேஸ்ட்டுக்காக மேலே லைட்டாக கொத்தமல்லி தழை போட்டு விட்ருவோம்.
இதுலேயே பழுத்து இருக்கும்.
இவன் வேற புதிய மட்டும் இன்னும் மிளகா கட்டுறான்.
முக்கால்வாசி வந்துருச்சு. கரண்டி எடுத்து கிண்டி ஒரு டேஸ்ட் பார்க்கலாம்.
அந்த தென்னஞ்சோவி வச்சு முடக்கிறா சரி. சரி, இப்படி மீறி மீறி தப்பு தான் கருவி ஆகும். தண்ணி வேகம் கூடாது. யாசினி
ஆ, கோழிக்கறி குழம்பு. கறி வந்துருச்சான்னு டேஸ்ட் பண்ணி பாரு.
வைக்கணும்னா உப்பு சத்யானா உப்பும் அந்த மிளகா பொடி மட்டும் எடுத்துகிட்டு வா. சரிம்மா.
ம்
அங்கே போய் வேறு கலர் கலர் வைக்கலாமா?
ம் டெக்கரேட்டிங் அண்ட் டேஸ்டிங். இந்தா
இவ்வளோ குழம்பு இருக்குது.
பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கு வெயில்.
ம்
பார்க்கறதுக்கு அப்படி தான் இருக்கு. நல்லா இருந்தீங்கன்னா தள்ளி விட்டா தேவையில்லையா?
சட்டியில் வேற வச்சு வந்துடுறீங்களா?
கொஞ்சம் சாப்பாடு இருந்தால் பரட்டி போடலாம் ரெடி. இப்பயே சாப்பாடு கொஞ்சம் அதில் போட்டு ஒரு ஒரு நாள் பள்ளி போட்டு வச்சிடலாம், பரட்டிக்கலாம் அப்புறமாட்டா. எடு.
ஆ, எது கை கழுவு தானே? கை கழுவு தானே?
லைட்டெலாம் அமைச்சிருங்க,
லைட்டாக எப்படி
இது பூச்சி வருது.
சட்டி கொண்டாந்து.
லைட்டெல்லாம் உங்கள் மூஞ்சிக்கு அடிச்சு கீழே இறக்குங்களா லைட்டு, ஒன்றும் தெரியல.